ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் யாவருக்கும் எங்களது Shalom அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் அருமையான வேளையில் அன்பின் வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் அன்போடு கூட தெரிவிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாரமும் சபை மூலமாக உங்கள் சமாதானத்தின் நேரம், ஆமென், கர்த்தர் நல்லவர், ஸ்தோத்திர நிகழ்ச்சியை பார்க்கும்படியாய் உங்கள் அன்போடு கூட உற்சாக பார்க்கிற எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் நன்றிகள், ஆசீர்வாதங்கள். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் என்னோடு கூட என் தொலைபேசி எண்கள்ல நீங்க தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக உங்கள் குடும்பத்திற்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கிற நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்திற்கும் நீங்கள் போகலன்னு சொன்னா எங்க ஆலயத்துல வந்து நீங்க ஆராதிக்க வரலாம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். எங்களுடைய ஆலயத்தினுடைய ஆராதனை நேரங்கள், ஸ்தோத்திரம், இந்த தேவனுடைய வார்த்தை முடிவில் கொடுக்கப்படுகிறது. அதை பாருங்கள். ஸ்தோத்திரம். நிச்சயமா ஆண்டவர் கரம் மகிமையான ஆசீர்வாதத்தை அது தருவதற்கு போதுமானதா இருக்கிறது. ஸ்தோத்திரம். விசேஷமாய் சங்கீதம் 32, ஆமென், 32ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் இருந்து சில காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஆண்டவருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். இதை எழுதினதான தாவீது இப்படியாக எழுதுகிறார். ஸ்தோத்திரம், ஆமென். கர்த்தர் நமக்கு போதிக்கிற தேவன், அவர் ஆலோசனை சொல்லுகிற தெய்வம். ஸ்தோத்திரம். நீதிமொழிகளை சாலமோன் ராஜா இப்படி சொல்லி வைத்திருக்கிறார், ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், ஆமென். பழைய நாட்களை கேள்விப்படுற ராஜாக்கள், ஸ்தோத்திரம், ஆண்ட காலங்கள்ல ராஜாவுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்களாய் மந்திரிகள், ஆலோசனைக்காரர்கள் இருந்தார்கள். ஒரு பெரிய ராஜ்யத்தை ஒரு ராஜா ஆள வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு ஆலோசனைக்காரர் மிக முக்கியம். ஏன்னா ராஜா தனியாக முடிவெடுத்து, ஸ்தோத்திரம், பிரச்சனைக்குள்ளாக ஆயிடக்கூடாது. மந்திரியை கூப்பிட்டு ஆலோசனைக்காரர் கூப்பிட்டு ஆலோசனை எடுத்து யுத்தமோ எந்த ஒரு காரியத்தை நிறைவேற்றுவார்கள். அப்படி ஆலோசனை கேட்டவர்கள் ஆசீர்வாதமாய் அரசாண்டிருக்கிறார்கள். பைபிள்லையும் அப்படி ஆலோசனை கேட்டவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதிக்கிறேன். நம் ஆண்டவர் நல்ல ஒரு போதகர். நான் மேய்ப்பன், ஸ்தோத்திரம் என்று சொல்லியிருக்கிறார். போதிக்கிற நல்ல தேவன்.
சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில ஸ்தோத்திரம், என் ஆண்டவர் எனக்கு இந்த தீமையை கொடுத்துட்டாரு, ஆண்டவர் எனக்கு இந்த துன்பத்தை கொடுத்துட்டாரு, இந்த நெருக்கமான பாதையை கொடுத்துட்டாரு சொல்லி நான் புலம்புகிறோம். ஸ்தோத்திரம். நான் சொல்றேன், தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து ஒரு காரியத்துக்காக ஆண்டவரோட காத்திருப்போம்னா நிச்சயமா கர்த்தர் நம்மோடு பேசிதான் ஆவார். எப்போ எந்த வீட்டிலேயாவதும் ஆண்டவர் பேசுவார். அது நன்மையாக இருக்குன்னு சொன்னா அவன் சில நேரங்கள்ல கர்த்தர் அதற்கான காரியத்தை கண்டிப்பா வாய்க்க பண்ணுகிறார். சில நேரத்தை தீமையா இருக்குன்னா அதுக்கான தடைகளையும் தேவன் உண்டு பண்ணுகிறார். ஸ்தோத்திரம். அதை நமக்கு தெரியாம தான் சில பிரச்சனைக்குள்ளாக சில போராட்டங்களுக்குள்ளாக நாம் மாட்டிக்கொள்ளுகிறோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஸ்தோத்திரம். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு தாயார் என்னிடத்தில் வந்து கொஞ்சம் பணம், ஸ்தோத்திரம், என் கணவனுடைய பணம் கொஞ்சம் இருக்குது, அந்த பணத்தை ஸ்தோத்திரம் ஒருத்தர் கேட்கிறாங்க, ஸ்தோத்திரம் அவங்ககிட்ட கொடுக்கலாம், அவங்க மாதம் மாதம் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்றேன், நான் கொடுக்கவா என்று சொல்லி என்கிட்ட கேட்டாங்க, ஆலோசனை கேட்டாங்க. நான் சொன்னேன், ஸ்தோத்திரம், அந்த நபர் எப்படிப்பட்ட நபர் எனக்கு தெரியல, ஆனாலும் உங்க பணத்தை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா ஸ்தோத்திரம், ஒருவேளை அவரால் கொடுக்க முடியாத சூழல் வந்துரும், ஒருவேளை ஏமாற்றக்கூடிய நபர் ஏமாத்திருவாங்க, ஒரு சில லட்சங்கள். ஆமா, ஆண்டவருக்கும் அந்த நாட்கள்ல ஸ்தோத்திரம், ஆமா அந்த அம்மாவுக்கு இருக்கிறது ஒரே சோர்ஸ் அதான் அந்த பணம் தான். உடனே அவங்க இப்படி சொல்ல இப்படி சொன்னேன், வேண்டாம் சிஸ்டர், கொஞ்சம் நீங்க போஸ்ட் ஆபீஸ்லயோ பேங்க்லயோ நீங்க போட்டு வச்சு அந்த பணத்துல கொஞ்சம் வட்டி வரலாம், அதை வாங்கி ஸ்தோத்திரம் ஆமா அந்த பணத்தை எடுத்து நீங்க இருந்தா உங்களுக்கு ஃபீஸ், நீங்க சமாதானமா இருப்பீங்க. இல்லைன்னா ஸ்தோத்திரம் கொஞ்சம் லேட் ஆயிட்டா உங்க மனசையோ தருவானா தரமாட்டீங்கன்னு வேதனைப்படுமே அப்படி சொல்லி அவங்களுக்காக ஜெபித்து நீ கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கர்த்தருக்கு மகிமை. அவங்க என்ன நினைச்சாங்களோ தெரியல, ஸ்தோத்திரம், அந்த பணத்தை அப்படியே ஒருத்தனை கொடுத்து அவங்க கொஞ்சம் பணம் கொடுக்கிற மாதம் மாதம் உங்களுக்கு நான் ஸ்தோத்திரம் நான் பணம் கொடுக்கிறேன்னு சொன்னா கொடுத்துட்டாங்க. கொடுத்து கடைசியில பல ஸ்தோத்திரம் மாதங்களுக்கு பிறவாக அவர்களை சந்தித்தேன். ஸ்தோத்திரம், ஆண்டவர் நல்லவர். மீண்டும் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்க சொன்னாங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர், ஸ்தோத்திரம், இப்ப என் பணத்தை அவன் கொடுக்க மாட்டேங்கிறான், அவன் பணத்துக்கான அந்த பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறான், அந்த பணத்தையும் தர மாட்டேங்கிறான், இப்ப எனக்குள்ளது அந்த காரியம் தான் சொல்லி ரொம்ப வேதனையோடு கூட இருந்தாங்க. அப்ப நான் அன்னைக்கு சொன்னது ஆமா அப்பதான் எனக்கு ஞாபகத்துல வந்துச்சு. ஸ்தோத்திரம். யோசித்து பாருங்களேன், சில நேரத்துல நமக்கு ஆலோசனை கொடுக்கிற ஆலோசனை ஒருவேளை அது கொஞ்சம் கஷ்டமான ஆலோசனை இருந்தாலும் பிள்ளைகளே, ஆண்டவர் இப்படிதான் ஆலோசனை கொடுக்கிறார். கொடுக்கும் போது நம்ம கீழ்ப்படிவோம்னு சொன்னா பைபிள்ல பாருங்களேன், ஆண்டவர் ஆலோசனை கொடுத்து போதித்து ஸ்தோத்திரம் சொன்ன சில ஆட்களை நான் சுட்டி காட்டுகிறேன். ஸ்தோத்திரம், ஆதாம் ஏவாளுக்கு தேவன் ஆலோசனை போதிக்கிறார் அல்லது ஆலோசனை கொடுக்கிறார். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே ஆண்டவராய் கர்த்தர் பேசுறார். ஸ்தோத்திரம், 2ஆம் அதிகாரம், ஆமா ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். வாசிக்கிற 15ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் மனிதனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். 16 வாசிக்கிறேன். தேவனாய் கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம். ஆண்டவர் நேரா வந்து ஆதாம் ஏவாளோடு பேசுகிறார். ஆமென். முதல் மனிதன் ஆதாம், முதல் மனுஷி ஏவாள், தேவனால் படைக்கப்பட்ட அன்பு பிள்ளைகள் ரெண்டு பேரும் டைரக்டா ஆண்டு இறங்கி பேசுறார். பேச என்ன சொல்றாரு? நீ விருட்சத்தின் கனியை நீ புசிக்காத, உனக்குன்னு வேலை வச்சிருக்க, அந்த வேலை செய்யி. ஸ்தோத்திரம். நடந்த காரியம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். 3ஆம் அதிகாரத்துல ஸ்தோத்திரம், சாத்தானால ஆதாம் ஏவாள் வஞ்சிக்கப்பட்டார்கள். ஸ்தோத்திரம். இன்னைக்கு சிலர் இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறாங்க, ஆண்டவருக்கு தெரியுமில்ல, ஏன் விருட்சத்தின் கனி ஆண்டு வைத்தார், நன்மையும் தீமை ஏன் வச்சாரு? பிள்ளைகளே, மனிதனை தேவன் சுயாதனமாய் படைப்பு, ஒரு மிஷின் மாதிரி சுவிட்ச் போட்டா ஆன் பண்ணுவான், சுவிட்ச் ஆஃப் பண்ணா ஆஃப் ஆயிரல, அப்படிலாம் படைக்கல. சுய புத்தியோடு கர்த்தர் படைத்திருக்கிறார். நன்மை அறிந்து கொள்ளணும், தீமை அறிந்து கொள்ளணும். ஆண்டவர் நல்லவர். ஒரு எந்திரமாய் ஒரு ரோபோட்டாய் கர்த்தர் மனுஷனை படைக்கல. ஆண்டவருக்கு மகிமை. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இங்க தேவனுடைய வார்த்தையை மீறினபடியினால், தேவனுடைய போதகத்தை ஆதாமும் ஏவாளும் மீறினபடியினால் வந்தது பாவம். அவன் இழந்து போனாங்க. தேவனோடு கூட இருக்கிற உறவு அவங்கள விட்டு மாறிட்டு, ஸ்தோத்திரம், தாய் தகப்பன் என்கிற உறவு மாறிட்டு, ஸ்தோத்திரம், அது மாத்திரமா தோட்டம் செழிப்பான ஒரு இடத்தை அவர்கள் இழந்தார்கள். ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். மகிமை, தேவ மகிமை அவர்களை விட்டு விலகி நிர்வாணமாய் ஆக்கப்பட்டாங்க. தேவன் கொடுத்ததான ஆசீர்வாதம் அவங்களை விட்டு மாறிட்டு, தேவ பிரசன்னம் அவங்களை விட்டு மாறிட்டு பாருங்க. ஸ்தோத்திரம். சந்தோஷமா இருந்த ஆதாம் ஏவாள், மகிமையா இருந்த ஆதாம் ஏவாள், ஆமென், துக்கப்பட வேண்டிய அளவுல, துயரப்பட வேண்டிய அளவுல, வெட்கப்பட வேண்டிய அளவுல ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போனதுனால உங்க வாழ்க்கையில வந்துச்சு. பிள்ளைகளே, கர்த்தர் எப்படினாலும் நம்ம போதிக்கிற தேவன். ஆமென். ஆதாம் ஏவாளுக்கு டைரக்டா தேவன் வந்து போதிக்கிறார். ஸ்தோத்திரம். ஆரம்பத்தை கொஞ்சம் கீழ்ப்படிஞ்ச மாதிரி இருந்த ஆதாம் ஏவாளும் ஏதோ ஒரு காரியத்துக்கு அவன் செவி கொடுத்ததுனால பிள்ளைகளே அவங்க வாழ்க்கையில இழப்பு வந்து. ஒருவேளை கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு பேசுகிறார். நீங்க தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது, ஜெபிக்கும் போது, வேத வசனத்தை வாசித்து தியானிக்கும் பொழுது, அருமையான பிள்ளைகளே, ஆலயத்துக்கு ஒழுங்கா தான் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முக்கியம்னு சொல்றது காரணம் ஏன்னா பைபிள சொல்லுகிறது, ஆமென், நான் உன்னை சந்திப்பேன். ஆண்டவர் ஒவ்வொரு விசுவாசிகளை சந்திக்கிற ஒரு இடம் தேவனுடைய ஆலயம். கட்டடத்தை ஒருவேளை கட்டடம் எதுக்கு? நம்ம எல்லாரும் கூடி ஆராதிக்கிறது. அங்க தேவ வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறது. அங்கே கர்த்தர் வந்து ஆமென், ஆண்டவர் நல்லவர், நம்மை சந்திக்க வருகிறார். அதனாலதான் போதகர்கள் அதிகமா இப்படி அதிகமா உற்சாகப்படுத்துறோம். ஞாயிற்றுக்கிழமை திருமண வீட்டுக்கோ, ஞாயிற்றுக்கிழமை பால் காய்ப்பு வீட்டுக்கோ, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நேரத்தில் எங்குமே போகாதிருங்கள். ஏன்னா ஆண்டவரை சந்திக்க ஆண்டவர் நம்மை சந்திக்கிற வருகிற இடம் ஆலயம்.
ஆண்டவர் நல்லவர். ஸ்தோத்திரம். இதெல்லாம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒரு நாள் போலன்னா கர்த்தர் கோபப்பட்டு அடிச்சிருவாரா? ஒரு நாள் போகலன்னா கர்த்தர் வருத்தப்படுவாரா? ஸ்தோத்திரம் அப்படின்னு நம்ம கேட்கறது நல்லா இருக்குது. ஸ்தோத்திரம். ஆனா ஒரு நாள் ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நிப்பாட்டிட்டாருன்னா எப்படி இருக்கும்? ஸ்தோத்திரம். அவர் சொல்லுவார் இல்லையா, நீ ஒரு வாரம் ஆலயத்துக்கு வரலப்பா, என்னை பார்க்க வரலப்பா, என்கிட்ட பேசலப்பா, என்னை ஆராதிக்கலப்பா, நான் ஒரு வாரம் உனக்கு நான் ஆசீர்வாதத்தை நிப்பாட்டிடுறேன்ப்பா, உன் பணத்தெல்லாம் நிப்பாட்டிடுறேன்ப்பா அப்படின்னு சொன்னா எவ்வளவு நம்மளுக்கு கோபம் வரும். ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் போதித்து ஆலோசனை கொடுக்கிற இடம், நம்மை நடத்துகிற அழகான இடம் தான் வேத வசனம், தேவனுடைய ஆலயம், தேவனுடைய வார்த்தை. ஸ்தோத்திரம். ஆண்டவர் போதிக்கும் பொழுது பாரு, இன்னொரு மனிதனை நான் சுட்டி காட்டுகிறேன். ஸ்தோத்திரம். 1 ராஜாக்கள்ல 2ஆம் அதிகாரம், 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்துல 1வது வசனத்தை வாசிக்கிறேன். தாவீது மரணமடையும் காலம் சமீபித்த போது அவன் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு கட்டளையிட்டு சொன்னது. ஸ்தோத்திரம். தகப்பன் தன் மகனுக்கு போதிக்கிறார். ஸ்தோத்திரம். சாலமோனே அப்படி சொல்லி ஒரு குறிப்பிட்ட காரியத்தை, இந்த அதிகாரத்தை முழுவதும் வாசித்தீங்கன்னா சில காரியத்தை சொல்லுவதற்கு அவன் சாலமோனுக்கு தாவீது ராஜா கட்டளையிடுகிறார். ஸ்தோத்திரம். சொல்லி முடிச்சுட்டு தாவீது ராஜா மரணம் அடைந்தார். இங்க பைபிள் அழகா சொல்லுது, சாலமோன் ராஜா தாவீது என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் செய்து முடித்தார். சாலமோனுடைய ஆமென் ஸ்தோத்திரம். அந்த 2ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல கடைசி பகுதியை பாருங்க. ராஜ்ய பாரம் சாலமோன் கையில ஸ்திரப்பட்டது. பிள்ளைகளே, ரெண்டாவது நம்முடைய தாய், நம்முடைய தகப்பன், ஆமென், நம்முடைய தாயாய் தகப்பனாய் இருக்கிற நம்முடைய போதக பிதாக்கள், பிள்ளைகளே, நம்மோடு போதிக்கிற போதனைய ஆலோசனையை கேட்கிறீங்களா? தாவீது மகனை பார்த்து சொல்றாரு, நீ இதெல்லாம் நிறைவேற்று. அவர் நிறைவேற்றி முடித்த உடனே ஆமென் ராஜ்யத்தை கர்த்தர் சாலமோன் ராஜாவின் கையில ஸ்திரப்படுத்தினார். அவன் யுத்தம் இல்லாத ஒரு வாழ்க்கைய சாலமோனுக்கு கொடுத்தார். ரத்தமே சிந்தல. சாலமோன் ராஜாவுடைய ராஜ்ய பாரத்துல ஆமென் தங்கம் வெள்ளி ஸ்தோத்திரம் ஆமென் ஸ்தோத்திரம் அதுக்கெல்லாம் ஆமென் ஒரு அற்பமா இருந்தது. அந்த அளவுக்கு சேர்த்து வைத்தாராம். அந்த அளவுக்கு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையே தகப்பன் சொன்னதை கேட்டு கீழ்ப்படிந்து நடந்தனால தெய்வீக ஆசீர்வாதங்களை அவர் பெற்றுக்கொண்டார். பிள்ளைகளே, இன்னைக்கு சொந்த தாய் தகப்பன் நமக்கு ஒரு காரியத்தை சொன்னா நம்ம கீழ்ப்படிந்து நம்ம நிறைவேற்றுகிறோமா? சற்று யோசித்து பாருங்களேன். அப்பா ஏதாவது ஒண்ணு சொன்னா இந்த வயதான கிழவனுக்கு வேலை இல்லை. அம்மா ஏதாச்சும் சொன்னா அந்த கிழவிக்கு வேலை இல்லை. இவங்க வயசான காலத்தை அமைதியா இருக்க மாட்டேன் ஆட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த காலம்லாம் ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த காலம் இந்த காலமே நம்ம எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகளே, உங்க தாயும் உங்கள் தகப்பனும் உங்கள் போதகரும் உங்கள் வயதெல்லாம் தாண்டி வந்தவங்க தான். ஸ்தோத்திரம். ஒருவேளை அவங்க இன்னைக்குள்ள கம்ப்யூட்டரை பார்க்காம இருக்கலாம், இன்னைக்குள்ள ஆண்ட்ராய்டு மொபைலை பார்க்காம யூஸ் பண்ணாம இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அனுபவம் இருக்குது, உலகத்தை குறித்த அனுபவம் இருக்குது, ஜனங்களை குறித்த அனுபவம் இருக்குது. உன் தாயின் தகப்பன் சொல்லை தட்டாதே.
அமேன், ஸ்தோத்திரம். இன்னைக்கு தட்டி போத சொல்ல தட்டி, அமேன், கர்த்தர் நல்லவர், அமேன், தாய் தகப்பன் சொல்ல கேட்காம தட்டி, ஸ்தோத்திரம், அமேன், வாழ்க்கையில எத்தனையோ நபர்கள் வாழ்க்கை கெடுத்து கொண்டிருக்கிறாங்களே, நான் உனக்கு போதிக்கிறேன். எப்படி போதிக்கிறேன்? நானே வந்து உன்கிட்ட பேசுறேன்ப்பா. ஸ்தோத்திரம். நான் டைரக்டா கர்த்தர் பேசலாம். ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தேவ வார்த்தை உண்டாச்சு. யோசுவாவுக்கு தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் டைரக்டா இல்ல வார்த்தை கொண்டாண்டு வாய்சம் மட்டும் கேட்டாரு. ஆமென், கர்த்தருக்கு மகிமை. சாலமோனுக்கு தேவன் வார்த்தை கொடுக்கிறார். சாலமோனே, நீ விரும்பி என்கிட்ட கேளுப்பா. ஸ்தோத்திரம். ஆமென். ஆண்டவர் ஆரம்பத்துல சாலமோன் ராஜாவும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். ஆனா போக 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 ஸ்தோத்திரம், அவர் சாலமோன் ராஜா கூட ஆண்டவர் வார்த்தை கீழ்ப்படியாம போயிட்டார். விக்கிரகத்தை வழிபட ஆரம்பிச்சிட்டார். பிள்ளைகளே, ஸ்தோத்திரம், நம்முடைய தேவன் நமக்கு எழுதி வைத்த இந்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் நமக்கு போதிக்கிறார். இந்த போதிக்கிற அந்த கட்டளையின்படி நாம் செய்வோம் என்றால் ஆசீர்வாதமாய் இருப்போம், மேன்மை வரும், இடரல் இல்லை. இரண்டாவது, நமக்கு போதிக்கிற நம்முடைய போதக பிதாக்கள், நம்முடைய தாய் தகப்பன் நமக்கு ஒரு போதனைய, ஆலோசனை, குடும்பத்தை குறித்து, திருமணத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, எந்த ஆலோசனை கொடுத்தாலும் அதை அல்ல தட்டாதீங்க. நம்ம யோசிங்க, உட்கார்ந்து மௌனமா யோசிங்க. ஸ்தோத்திரம். நல்ல காரியங்களை நல்ல சீக்கிரமா எடுத்துக்கொள்ளுங்கள். சில டவுட்டா இருந்தா திரும்ப உங்கள்ட்ட பேசுங்க. பிள்ளைகளே, ஆண்டவர் நிச்சயமாய் உதவி செய்வார், மேன்மையான ஆசீர்வாதத்தை தருவார், உன் குடும்ப வாழ்க்கை ஸ்திரப்படும். ஆமென். கர்த்தருக்கு மகிமை. யாக்கோபை சொல்லி முடிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28:16 தரிசனத்துல யாக்கோபுக்கு ஆண்டவர் சொப்பனத்துல தரிசனத்துல ஆண்டவர் பேசுறார். அன்றைக்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டா தரிசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு போதிக்கிற தேவன். ஸ்தோத்திரம். பிள்ளைகளே, எந்த விதத்தில் ஆண்டவர் நம்மோடு பேசினாலும், ஆண்டவருடைய வார்த்தை வேதத்தின் மூலமாய் நமக்கு வந்தாலும், தேவனுடைய வார்த்தை ஆலயத்துல போதகர் மூலமாய் நமக்கு வந்தாலும், நாமே ஸ்தோத்திரம், வீட்டுல அப்பா அம்மா மூலமாய், உடன் பிறந்த சகோதர சகோதரி மூலமாய் கர்த்தர் நல்ல காரியத்தை அவன் யார் நமக்கு போதித்தாலும் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு நம்ம கீழ்ப்படிந்து இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமா அந்த வார்த்தைக்கேற்ற கனத்தையும் மகிமையும் ஆசீர்வாதத்தையும் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, நீங்க எப்படி பேசினாலும் நான் கீழ்ப்படிந்து இருக்கை அர்ப்பணிக்கிறேன் என்கிற ஒரு சின்ன ஜெபத்தை நான் பண்ணிடலாமா? கண்களை மூடி ஆண்டவரே ஸ்தோத்திரம், உங்க தேவைக்காகவும் ஜெபிக்கிறேன். வியாதி உள்ள இடத்துல கையை வச்சுக்கோங்க, வியாதியில் நீங்கவும் ஜெபிக்கிறேன். அன்பு பிதாவே, நான் உனக்கு போதிப்பேன். ஆதாமுக்கு போதித்தீர் ஆண்டவரே, தாவீது தன் மகனுக்கு போதித்தார், யாக்கோபுக்கு தரிசனத்தின் மூலம் போதித்தீர். அப்பா, கீழ்ப்படிந்தவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டாங்க, கீழ்ப்படியாதவர்கள் மேன்மை இழந்தாங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் கர்த்தர் எப்படி எங்களோட வேதத்தின் வாயிலாகவோ தரிசனத்தின் மூலமாகவோ தேவனுடைய வார்த்தை எங்கள் போதகர் மூலமாகவோ தாய் தகப்பன் மூலம் வந்தா நாங்கள் உண்மையாய் கீழ்ப்படிந்து நடக்கிற கிருபையை எங்கள் எல்லாருக்கும் தேவன் கொடுங்கப்பா. வியாதிப்பட்ட இடத்துல கை வச்சிருக்கிறாங்க, எல்லா வியாதிகள் இயேசுவின் நாமத்துல நீங்கி போவதாக சொல்லுகிறேன்.
அப்பா தேவைகள் சந்தி கடன் அப்பா நெருக்கம் என் ஜனத்தை விட்டு என் பிள்ளைகளை விட்டு நீங்கி போவதாக சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு பிள்ளைகளையும், வாலிப தம்பிமார், சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, வயது முதிர்ந்தவர்கள், ஆண்டவரே கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாரையும் கர்த்தர் கனம் பண்ணி ஆசீர்வதிப்பீராக. இந்த உங்கள் சமாதான நிகழ்ச்சியை பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் தேவனுடைய மகிமையான ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும். மனதார எங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட எல்லாரும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you.